வணக்கம். ஜூன் முப்பதாம் தேதி நடக்க உள்ள சனி வக்கிர பெயர்ச்சி சனி ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கப் போகிறது என்று பார்க்கலாம். சனி அவ்வப்போது முன்பும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகருவார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பெயர்ச்சி என்று கூறுவார்கள். தற்போது கும்ப ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறார். அதுதான் அந்த ராசியின் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில் அவர் பின்னோக்கி சதய நட்சத்திற்கு செல்கிறார். அதனால் இது வக்கிர பெயர்ச்சி. ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சி அடைகிறார் சனி பகவான். மேஷ ராசி கவனிக்க வேண்டிய பத்து விஷயங்கள். ஒன்று, சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பு வரும். இரண்டு, கடன்களை அடைப்பீர்கள். இத்தனை காலம் நிலவிய கடன்களுக்கு முடிவு வரும். மூன்று, முக்கியமாக பண ரீதியாக நிலவி வந்த பிரச்சனைகள் சரியாகும். ஆனால் அதே சமயம் ஆரோக்கிய ரீதியாக குறைபாடுகள் ஏற்படலாம். நான்கு, வயிற்று பிரச்சனை ஏற்படலாம். ஐந்து, அக்டோபருக்கு பின் திருமண விவகாரங்களுக்கு முயற்சி எடுக்கலாம். அதற்கு முன் திருமணத்திற்கு முயன்றால் பலன் அளிக்காது. ஆறு, வேலை மாற்றங்கள் இடமாற்றங்களுக்கு வாய்ப்பு உண்டு. ஏழு, புதிய வேலை கிடைக்கும். எட்டு, நிலம் வாங்கும் வாய்ப்புகள் வரும். ஒன்பது, கால் வலி, இதய ரீதியான பிரச்சனைகள் ஏற்படலாம். பத்து, பட்டீஸ்வரம் கோவிலுக்கு சென்று வணங்குவது பலனளிக்கும்.